எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கிறேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. அல்லேலூயா. தூக்கி எறியப்பட்ட நம்ம சேர்த்து கொண்ட நல்ல நேசர். அல்லேலூயா. இந்த சமுதாயம் நம்மளை தூக்கி எறிஞ்சிரும் பாருங்க. பாடு உபத்திரம் துன்பம் துயரம் வரும் பொழுது நம்ம அப்படியே தூக்கி எறிஞ்சிருவாங்க. கர்த்தர் தூக்கி எறியப்பட்ட நம்மளை என்ன செய்றாராம்? அல்லேலூயா. தூக்கி விடுகிறார், சேர்த்து கொள்ளுகிறார், தூக்கி விடுகிறார். அப்படி அழகான கண்கள் நம்மளை கண்டதுனால தான் இன்றைக்கி நம்ம உயிர் வாழுகிறோம். இந்த காலைல வேலை எல்லாம் என்னோடு கூட சேர்ந்து ஜெயிப்பீங்களா? அல்ல ஜெபமே செய்ய பாருங்க. காலைதோறும் உடைய கிருபை புதிய புது கிருபை பெற்றுக்கொள்ளுங்க, புது வல்லமை பெற்றுக்கொள்ளுங்க, புது வழி உங்களுக்கு திறக்கப்படும். கொஞ்ச நேரமாவது எழும்பி ஜெபிங்க தேவ பிள்ளைகளே. அதில் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஏனால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான்னு வசனம் சொல்லுது. நம்ம கேட்கும்போது நம்ம பெற்றுக்கொள்ளலாம் பாருங்க. பிள்ளைகள் அழும்பொழுது தான் தாய் சாப்பாடோ பாலை கொடுப்பா. அதே மாதிரி பாரு, கேட்கும்போது கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்குற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வட்டி கட்டி கொண்டு இருக்கலாம். உங்கள் வருமானத்தை மருத்துவருக்கு செலவு செய்து கொண்டு இருக்கலாம். வீணான செலவு ஆகலாம். பொத்தலான பையில் போட்டது போல இருக்கலாம். சம்பாதிக்கிற பணத்தை மீதி எடுக்க முடியலையே என்று சோர்ந்து போனீங்களா? உங்கள் சூழ்நிலை மாறும். உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீங்க. வீணான செலவுக்கு விலக்கி காப்பார். உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். வசனம் இப்படியா சொல்லுது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கணும். அல்லேலூயா. சங்கீதம் 128 1ஆம் வசனத்தில் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவன் கைகளின் பிரயாசத்தை. அல்லேலூயா. அவங்க தான் என்ன செய்ய முடியுமா? அவன் கர்த்தருக்கு பயந்து என்ன செய்யணுமா? அவர் வழியில் நடக்கணுமா பாருங்க. நம்ம இஷ்டம் போல வாழ்ந்து அவர்கிட்ட செபிக்கும் பொழுது அவர் அற்புதம் செய்ய முடியாது பாருங்க. அல்லேலூயா. ஒரு சகோதரன் பாருங்க, நல்ல கையில் பணம், யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார். அல்லேலூயா. தனக்கு ஒரு மனைவி இருக்குது, ஆமென், 3 குழந்தைகள் அவங்களுக்கு, அருமையான மனைவி. ஆனால் மனைவி விட்டுட்டு பாருங்கள், தகாத தொடர்பு இன்னொரு பெண்ணோடு கூட.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் என்ன நடந்துச்சு? கர்த்தர் எத்தனை நேரமோ அந்த மகன்கிட்ட பேசினார். இந்த பாவம் நீ செய்யாத, உனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, உனக்கு மனைவி, உனக்கு பிள்ளைகள் இருக்கிறது. நீ தவறான வழியில் போனால் அதே வழியில் உன் பிள்ளைகள் தவறான வழியில் போகிறதுக்கு நான் அனுமதி கொடுப்பேன், நீ தவறான வழியில் போகாதன்னு சொல்லி ஆண்டவர் எவ்வளவோ வசனத்தில் வந்தவங்களாம் பேசி பார்த்தார். ஆனால் கேட்கல பாருங்க. அல்லேலூயா. மனம் திரும்பலை. அல்லேலூயா. வயது வந்தது பிள்ளைகளுக்கு. தகப்பன் செய்த பாவத்தை அதே மகன் செய்தான். அல்லேலூயா. அந்த திருமணம் வேண்டான்னு சொன்னாலும் கூட அந்த பையன் கேட்கல. அந்த பிள்ளை தான் முடிப்பேன்னு சொல்லி போய் பாருங்க. அவ்வளோ ஒரு அவமானம், அவ்வளோ ஒரு வேதனை. அல்லேலூயா. இன்னைக்கு பெற்றோர் செய்த பாவம் பாருங்க பிள்ளைகளை பிடிக்கிறது. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடக்கிறவன் தான் பாக்கியவான் பாருங்க. அவன் கை பிரயாசத்தை அவன் சாப்பிடுவான். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமாய் வாழும்படியாய், தேவனுக்கு பயந்து நம்ம வாழும்படியாக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். நம்ம பிள்ளைகள் நம்ம கீழ்ப்படியலைன்னா எவ்வளோ கோபம் வருது. நான் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொல்கிறான், நான் ஒன்று சொன்னால் என் மகன் ஒன்று சொல்கிறான், எனக்கு கீழ்ப்படியே மாட்டுக்கு. அல்லேலூயா. அதே மாதிரி தான் பாருங்கள், நம்ம ஆவிக்குரிய தகப்பனும் என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படிஞ்சு பரிசுத்தமாய் வாழணும்னு சொல்லி அவர் விரும்புகிறாரு. இந்த நாட்களில் அம்மே நம்ம அவர் கையில் ஒப்பு கொடுப்போம். அந்த காலை வேளையில் ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம், அல்லேலூயா வெற்றி உண்டு. எழும்பி பிரகாசின் ஒளி வந்தது, தூசி உதறிட்டு எழுமுன்னு சொல்கிறாரு பாருங்க. எழும்பி பிரகாசிக்க நேரம் இதை எழும்பி ஜெபித்து பிரகாசிக்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அல்லேலூயா. கையில் பேச நீங்கள் சாப்பிடுவீங்க, உங்கள் பாக்கிய நன்மை உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, சம்பாதிக்கிற பணம் ஆஸ்பத்திரிக்கே போய்விடுது. எனக்கும் சுகர் ப்ரெஷர், என் கணவனுக்கும் சுகர் ப்ரெஷர், ரெண்டு பேருக்கும் பாருங்கள் செக்கப் பண்ணி செக்கப் பண்ணி அதை பார்த்து பார்த்து மருந்து சாப்பிட்றதுக்கே எங்கள் பணம்லாம் வீணாக போயிடுது. அல்லேலூயா. நாட்களில் பாருங்கள், வியாதி இல்லாத வீடு யாருமே இல்லை பாருங்கள். வீணான செலவுகள், வீணான அலைச்சல். அம்மே கடன் வாங்கினதுனால வட்டிக்கே போகுது. ஒரு சகோதரி அழுதாங்க, தங்க நகையை திருமணம் ஆகி வந்த வருஷத்தில் வச்சுட்டேன், இன்னும் என் நகையை திருப்பலை, 15 வருஷம் ஆயிட்டு என் நகையை எப்படி இருக்குன்னே எனக்கு தெரியலை. அதுக்கு வட்டி கட்டி கட்டி நாங்கள் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னொரு சகோதரி பாருங்கள், அல்லேலூயா, கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு வாங்கின கடன் அடைக்க முடியல, வட்டி, படிப்புக்கு வாங்கின கடன் வட்டி கட்டி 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 பாருங்க. ஐயோ எத்தனை வேதனை.
எத்தனை வேதனை பாருங்கள். நீ கையின் பேச நீங்கள் சாப்பிடணும், நீங்கள் உழைக்கிற பணத்தை நீங்கள் சாப்பிடணும். அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் செபிங்க. என் கைகளின் பிரயாசம், என் கண்ணுடைய கைகளுடைய பிரயாசம், என் பிள்ளைகளுடைய பிரயாசம், நான் சம்பாதிக்கிற பிரயாசத்தை நாங்கள் தான் சாப்பிடுவோம். அது எங்களுக்கு பாக்கிய நன்மை உண்டாயிருக்கும். ஒரு சகோதரி சொன்னாங்க, சம்பளம் வாங்கிட்டு வந்த உடனே இடையிலே வந்துடுவாங்க ஒரு டீச்சர், அந்த பணத்தை அப்படியே பிடிக்கிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் 2 ரூபா கூட எனக்கு சேராது. சம்பளம் இந்த தேதி போடுவாங்கன்னு சொல்லி தெரியும். நான் கடன் வாங்கினபடினால இடையில வந்தே என்ன செஞ்சிருவாங்க, அந்த பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இந்த மாதம் முழுதும் எனக்கு செலவு பண்ணுறதுக்கு எனக்கு பணம் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. மிகவும் வேதனை பாருங்கள். என் நாட்களை பாருங்கள், ஞானம் இல்லாமல் கடன் வாங்கி, இல்லை நம்ம நியாயப்படி கடன் வாங்கியிருக்கலாம், இந்த கடனை அடைக்க முடியாதபடி ஒரு பலவீனம் வந்து ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணே முடியலையேன்னு சொல்லி இங்கே புலம்பிக்கிட்டு இருக்கலாம். பொத்தலான பையில போட்டது போல் இருக்கலாம் பாருங்கள். அல்லேலூயா. வீணான செலவுகள், வீணான அலைச்சல், வீணான செலவுகள். அல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு உங்கள் சூழ்நிலை கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் வாயினால் அறிக்கையிடுவீங்களா? இனி தகப்பனே, என் கையின் பிரயாசத்தை, என் குடும்பத்தார் கையின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிடுவோம். இனி எந்த பிசாசும் மழை திருட முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மார்க்கு 5:23 பாருங்கள். அப்பொழுது 12 வருஷமும் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாயிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது. அல்லேலூயா. 12 வருஷம் பெரும் பாடுள்ள ஸ்திரீ. அல்லேலூயா. ஒரு டாக்டரும் அவளுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல பாருங்கள், மருந்து மாத்திரை கொடுக்க முடியல. ஆமென், அல்லேலூயா. தனக்கு உண்டானெல்லாம் செலவழிச்சிட்டாங்க. விற்று பாருங்க என்ன செஞ்சிட்டாங்க, செலவழிச்சிருக்கிறாங்க பாருங்க. செலவழிச்சு சற்று கூட குணமடையாமல் அதிக வருத்தத்தோடு இருந்தாங்களாம். இயேசு வாராருன்னு சொல்லி கேள்விப்பட்டு வஸ்திரங்களை தொட்டால் சொஸ்தமாவேன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ஜன கூட்டத்து மத்தியில் ஆண்டவர் வாரார். அந்த வஸ்திரத்தை ஓரத்தை போய் தொட்டாலாம் பாருங்க. உடனே அவளுடைய உதரத்தின் ஓரம் நின்று போயிட்டு அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் சரீரத்தில் உணர்ந்தாள். அல்லேலூயா. இன்றைக்கும் பாருங்க, ஒரு வியாதி வந்ததுனால நீங்கள் பணம் செலவு பண்ணி செலவு பண்ணி பார்த்தும் பிரயோஜனம் இல்லை. கலங்கி நிற்கலாம். உங்கள் சூழ்நிலை மாறும், உங்கள் வியாதி மாறும், உங்கள் கடன் பிரச்சனை மாறும், கையில் பிரச்சனை நீங்கள் சாப்பிடுவீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, ஏசப்பா பிரியமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா, உங்களுக்கு பயந்து வாழ உதவி செய்யுங்கப்பா. காலையில் காலை வேளை கேட்பீங்களா? முடியல ஏசப்பா, உமக்கு பயந்து வாழலாம்னு நினைக்கிறோம், ஆனால் முடியலையப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்கள் பிள்ளைகள் உமக்கு பிரியமாய் வாழணும், என் கணவன் மனைவி பிரியமாய் வாழ, கையில் பிரச்சனை நாங்கள் சாப்பிட வேண்டாமா? பாக்கி நன்மை உண்டாயிருக்கும் வசனம் சொல்லுதே.
அல்லேலூயா. அதில் பொத்தலான பையில போட்டது மாதிரி இருக்கும் பாருங்க. கீழே பை கிழிஞ்சிருக்குன்னா அந்த கிழிஞ்ச பையில கொண்டு என்னதான் போட்டாலும் கீழே என்ன செஞ்சிரு போயிரும் பாருங்க. அதே மாதிரி சம்பாதிக்கிற பணம் வீணாக போய்கிட்டு இருக்குதா, புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? மீதியான துணிக்கு எடுக்க முடியலையே, இவ்வளோ சம்பளம் வாங்குகிறோம், வாங்கி எடுக்க முடியலையே, அதனால் வேலையே இல்லையே, சம்பளமும் இல்லையே. அல்ல 2 மீன் 5 பத்து கொண்டு 5000 பேருக்கு போச்சுது, மீதியான துணிக்கு எடுத்தாராம். கர்த்தர் இன்றைக்கும் கைகளின் பிரயாசத்தை அவர் நினச்சுவார். நீங்கள் சாப்பிடுவீங்க, இனி அடுத்தவங்க சாப்பிட மாட்டாங்க, நீங்கள் சாப்பிடுவீங்க, உங்கள் பிள்ளைகள், கணவன் மனைவி சாப்பிடுவீர்கள், உங்கள் பாக்கிய நன்மை உண்டாயிருக்கும். தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்களா? அந்த காலை வேளையில் உங்கள் தலையில் கையை வச்சு, என் கைகளின் பிரயாசத்தை நான் சாப்பிடுவேன், என் கணவன் மனைவி பிள்ளைகளுடைய கைகளின் பிரயாசத்தை நான் சாப்பிடுவேன், எங்கள் குடும்பம் சாப்பிடும், இனி யாரும் சாப்பிட முடியாது. அல்ல ஒரு சொந்த வீடு இல்லாமல் சகோதரி சொன்னாங்க, வாடகை 15,000 கொடுத்துட்டு சாப்பாடு சாப்பிட முடியல, வீடு இருக்கிற விலைவாசிக்கு வீடும் எனக்கு வாங்க முடியாது, என்ன பண்ணு தெரில அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என் நாட்களில் பாருங்கள், அப்படிப்பட்ட நிலைமையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்களா, வீட்டோட கொடுக்க முடியாதபடி. அல்ல இல்லையா, 1ஆம் தேதி பிறந்த மாதிரி இருக்குது, அடுத்த 1ஆம் தேதி கொடுத்து கொடுத்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியலையே, கலங்க நிற்கிறீங்களா? கர்த்தர் அதுக்கு ஒரு வழி உண்டாய் தருவார். தனிமையானவர்கள் வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டளை விடுதலையாக்கும் நிலையான வாசஸ்தலங்களை தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. வீணான செலவுக்கு உங்களை காப்பாற்றுவார். வீணான போராட்டங்களை விலக்கி காப்பாற்றுவார். சில நேரங்களில் பாருங்கள், மந்திரவாதம் பில்லிசனி வீட்டுக்குள்ளே வந்துட்டுனா அந்த பணம் எப்படி போகுதுனே தெரியாது. ஒரு கடைக்காரங்க சொன்னாங்க, உள்ள பணம் பட்டறையில் இருக்க பணம் காணாமல் போயிடுது, எப்படி போச்சுன்னே எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி சொன்னாங்க. அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் அப்படி மந்திரவாதத்தினால அல்ல வீணான செலவு வருகிறதா உங்களுக்கு? வீணான அலைச்சல், வீணான செலவு, சபலவு, திடீர்னு வீணான ஆஸ்பத்திரி செலவு, திடீர்னு வீணான செலவு, சம்பாதிக்கிற பணத்தை மீதி எடுக்க முடியலன்னு சொல்லி சோர்ந்து போனீங்களா? இன்னைக்கு ஒரு சூழலை மாறும். சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நீ செபித்தது வந்து என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? சூழ்நிலை எனக்காய் தலைகை சொல்லுங்க. சூழ்நிலை எனக்காய் மாறும், நான் சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நான் செபித்தது வந்து சேரும். சொல்லுங்க தேவ பிள்ளைகளை, தைரியமா படிங்க, விசுவாச அறிக்கையா படிங்க. சத்ரு கோட்டை இன்னைக்கு உடையும். இந்த காலை வேளையில உங்க சூழலை மாறும், உங்க சூழலை மாறும் இயேசுவின் நாமத்தினால. உங்க சூழலை மாறும் இயேசுவின் நாமத்தில். சோர்ந்து வருகிற அழுது கொண்ட தேவ பிள்ளையே எழும்புங்க, காலை வேளை செபிங்க, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, தூசி உதறிட்டு எழும்பு கர்த்தர் உங்களை அழைக்கிறார்.
கையில் வச்சு நீங்கள் சாப்பிடுவீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லை வேலை இல்லையே, கடனை வாங்கிட்டேனே ஒரு வேலை கிடைக்குன்னு சொல்லி வேலை கிடைக்க மாட்டேன்னு புலம்புறீங்களா? என் பிள்ளை எக்ஸாம் எழுதி எழுதி தான் பாக்கி பாஸ் பண்ண முடியலன்னு சொல்லி புலம்புறீங்களா? கர்த்தர் உதவி செய்வார். காலை வெள்ள செபிங்க. எல்லா கட்டுகளை உடச்சி உடச்சி நீங்கள் ஜெயம் எடுங்க. பால் சிங்கத்தை வலுசு மிதிக்கிறப்பா. இந்த காலை வேளை எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. என் குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துங்க, கணவன் மனைவி பரிசுத்தப்படுத்துங்க. கையின் பிரச்சனை நாங்கள் சாப்பிடணும்ப்பா. பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கட்டும் ஏசப்பா. எங்கள் வீட்டில் ஒரு பாக்கியமும் இல்லையே, ஒரு நன்மையும் இல்லையே, தீமை தானே இருக்குது. வந்த பணம் எப்படி போகுதுன்னு தெரியலையே. அல்ல இல்லை, இனி வீணான செலவுகளை கர்த்தர் காப்பாற்றுவார். உங்களுக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். இயேசுவே எங்களுடைய பாவத்தை மன்னிங்கப்பா. இதுவரைக்கும் நாங்கள் உமக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்துட்டோம், பயம் இல்லாமல் வாழ்ந்துட்டோம்ப்பா. இனி எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்தி இந்த நாளில் திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த 12 வருஷம் பெரும்பாடு ஸ்திரீக்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். அல்ல 12 பெரும்பாடு ஸ்திரியாம் பாருங்க. அநேக வைத்தியர்கள், ஒரு வைத்தியர் ரெண்டு வைத்தியர் இல்லை, அநேக வைத்தியர்கள் என்னச்சாங்க கவனிச்சும் அவளுக்கு பிரயோஜனம் இல்லாமல் பணம்லாம் செலவு சற்று குணமுடியாமல் இருந்த மகளுக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்தாரே. உங்கள் வியாதி சுகமாகாதா? வியாதி சுகமாகும் இயேசுவின் நாமத்தினாலே. அலங்கத்திலே சமாதானமும் சுகமும் உண்டாகும். அப்பத்தை ஆசிரியர் வியாதி விட்டு விலக்குவார். என்னோடு கூட இணைந்து நீங்கள் ஜெபிப்பீங்களா? அக்கினி இறங்கட்டுப்பா, வல்லமை இறங்கட்டுப்பா. அந்த காலை ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல வேலையை கொடுங்க இசப்பா. வருமானத்தை கூட்டி கொடுங்க டேடி. இந்த வல்லமை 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 இறங்கட்டும், இறங்கட்டும். பாவங்களை சாபங்களை மன்னிங்க, ஜெபிக்க வைங்க. மந்திரத்தினால் வந்த போராட்டங்கள் எரியட்டும். பொல்லாத மக்கள் நிமித்தம் வந்த வீணான செலவுகள் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வீணான செலவு விலக்கி காத்துக்கொள்ளுங்கப்பா. உங்கள் பணம் வட்டிக்கே போகிறது ஏசப்பா. வருமானம் மருத்துவருக்கு செலவு செய்கிறாங்கப்பா. பொத்தலான பையில போட்டது போல இருக்குது ஏசப்பா. மீதியும் துணி எடுக்க மீதியாய் தகப்பனே பணத்தை எடுக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இப்படி சூழ்நிலை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. இப்படி சூழ்நிலை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. சூழ்நிலை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. தகப்பனே மனம் இறங்கும், மனம் இறங்கும். ஹல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடக்கட்டுமா. இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும். நீ அதிசயமானவரப்பா. இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவே, இந்த காலை வேளை செபிக்க வைங்கப்பா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. புது கிருபை கொடுங்கப்பா, புது வல்லமை கொடுங்கப்பா, புது அபிஷேகத்தை கொடுங்கப்பா, புது வழி திறக்கப்படட்டுயா. இயேசுவே, இப்படி இறங்குங்கப்பா, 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 இறங்குங்கப்பா. எங்கள் வீடு செப வீடாய் மாறட்டும், துதி வீடாய் மாறட்டும். கணவன் மனைவி சண்டை எரிஞ்சு போகட்டும், பெற்றோர் பிள்ளை சண்டை எரியட்டும், பிரிவினை கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். வியாதி கட்டு, பாவக்கட்டு, சாபக்கட்டு இயேசுவின் நாமத்தில் உடையட்டும். தரித்திர கட்டு, கடன் கட்டு உடையட்டும். வியாதி கட்டு, மந்திர கட்டு, பொல்லாத மக்களுடைய கட்டு, எரிச்சல் கட்டெல்லாம் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே. உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே. ஆமென். கடனெல்லாம் அடைச்சி கையின் வச்சு சாப்பிட்டு நன்மையும் பாக்கியம் உண்டாயிருக்கட்டும். உமக்காய் எழும்பி செழிக்க வைப்பீராக, துதிக்க வைங்கப்பா. உங்கள் வீட்டில் சமாதானம் இறங்கட்டும், சந்தோஷம் இறங்கட்டும். இந்த பகலெல்லாம் நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.